கோவை சுப்பிரமணியம்பாளையம் அன்னை வயலட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் சுதந்திர போராட்ட தியாகிகள் வேடம் அணிந்து பங்கேற்றது அனைவரையும் கவர்ந்தது. கோவை சுப்பிரமணியம்பாளையம் அன்னை வயலட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய இந்நிகழ்ச்சியில் கொடிப்பாடல் மற்றும் கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து மாணவ மாணவியர் தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற மாணவ மாணவியரின் மிடுக்கான அணிவகுப்பு மரியாதையை சிறப்பு விருந்தினர்கள் சிகரம் அரிமா சங்க செயலர் உதயகுமார், பள்ளி முதல்வர் அன்பு வடிவு மற்றும் துணை முதல்வர் சுஜாதா ஆகியோர் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற மேடை நிகழ்ச்சியில் சுதந்திர தின நினைவுகளை தமிழிலும் ஆங்கிலத்திலும் மாணவ மாணவியர் நினைவு கூர்ந்தனர். மேலும் தொடக்கப்பள்ளி மாணவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சுதந்திர போராட்ட தியாகிகள் போல உடையணிந்து தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தியது அனைவரையும் கவர்ந்தது. தொடர்ந்து நாட்டுப்பட்டையொற்றி மாணவியர் நடனம் நடைபெற்றது. அகரம் பவுண்டேஷன் சார்பில் நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கி கௌரவித்த சிறப்பு விருந்தினர் சிகரம் அரிமா சங்க செயலர் உதயகுமார், வேலு நாச்சியார், தீரன் சின்னமலை, திருப்பூர் குமரன் ஆகியோரின் பெருமைகளை மாணவ மாணவிகளிடையே நினைவு கூர்ந்தார். மேலும் கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் பள்ளி வளாகத்தில் சிறப்பு விருந்தினர்கள் மரக்கன்றுகளை நட்டும் மாணவ மாணவியரின் பெற்றோர்களுக்கு மரக்கன்றுகளையும் வழங்கினர். இந்நிகழ்வில் மாணவ மாணவியரின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
I am Farzana from Annai Violet Matriculation Higher Secondary School. In our school today, we are celebrating our seventy-eighth Independence Day with great pomp and ceremony. During the parade, our four houses salute the flag and do their march past. On this occasion, we commemorate our freedom fighters and give them a big salute. In our school, today we have danced for patriotic songs, planting of tree saplings and sweet distribution. I am very proud to be an Indian citizen. Thank you.
வணக்கம், என்னோட பேர் சந்தோஷ். நான் அன்னை வயலட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ப பன்னெண்டாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்று எங்கள் பள்ளியில் எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அதை நாங்கள் நான்கு அணியின் அணிவகுப்புடன் ஈப்பு வழங்கி நடனமாடி பாட்டு பாடி சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். இதே சமயம் நம் பெருந்தலைவர்கள் விட்டு தந்த சுதந்திரத்தை பேணி காப்பேன் என்று உறுதி கூறி அனைவருக்கும் என் பள்ளியின் சார்பாக நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி.